அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் உள்ள மரப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்தான் பாரதி, வயது இருபத்தி ஏழு. இவர் ஒரு பெயிண்டர். இவருடைய மனைவிதான் ஸ்வேதா, வயது இருபத்தி ஆறு. தனியார் கடைக்கு வேலைக்கு சென்று வருகிறார். இவர்கள் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். கிஷ் கிரேஷ் வயது ஒன்பது, கேப்ரியல் வயது ஏழு ஆகிய இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் ஸ்வேதாவின் நடத்தையில் பாரதிக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இதன் காரணமாக கடந்த ஒரு மாதமாக இரண்டு பேரும் பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஏபிடி ரோட்டில் தனியாக வாடகைக்கு வீடெடுத்து குழந்தைகளுடன் வசித்து வந்த ஸ்வேதா நேற்று காலையில் அருகில் உள்ள பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்துச் சென்று விட்டுள்ளார். பின்னர் வீடு திரும்பிய அவர் தான் வேலை பார்க்கும் கடைக்கு புறப்பட்டார். பழனியப்பன் வீதியில் நடந்து சென்றபோது அங்கு மோட்டார் சைக்கிளில் வந்த பாரதி அவரை வழிமறைத்து தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு அழைத்ததாக தெரிகிறது. அதற்கு ஸ்வேதா மறுக்கவே இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்து ஸ்வேதா புறப்பட்டு சென்றுள்ளார். ஆனாலும் விடாமல் பின்தொடர்ந்து சென்ற பாரதி நடு ரோட்டிலேயே அவருடன் தகராறிலும் ஈடுபட்டுள்ளார். தகராறு முற்றவே ஆத்திரமடைந்த பாரதி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஸ்வேதாவை குத்த முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஸ்வேதா கூச்சலிட்டுள்ளார். சத்தம் கேட்டு அங்கு அக்கம் பக்கத்தினர் திரண்டனர். அவர்கள் தடுக்க முயன்றபோது அருகில் வந்தால் குத்தி கொலை செய்து விடுவேன் என கத்தியை காட்டி பாரதியும் மிரட்டியுள்ளார். இதனால் பயத்தில் யாருமே அருகில் செல்லவும் இல்லை. எனினும் பொள்ளாச்சி நகர கிழக்கு போலீஸ் நிலையத்திற்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ஆத்திரத்தில் இருந்த பாரதி திடீரென ஸ்வேதாவின் வயிறு உட்பட பல இடங்களில் கத்தியால் குத்தியுள்ளார். வலி தாங்க முடியாமல் அலறி துடித்த ஸ்வேதா இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து விழுந்தார். எனினும் ஆத்திரமடங்காத பாரதி உயிருக்கு போராடி கொண்டிருந்த அவரை அருகிலுள்ள சாக்கடை கால்வாய்க்குள் தள்ளி கழுத்தில் கால் மற்றும் கை வைத்து நெரித்தும் உள்ளார். இதனால் சிறிது நேரத்திலேயே ஸ்வேதா பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் அவரது உடலை எடுத்து சாலையில் போட்டுவிட்டு அங்கே நின்று கொண்டிருந்தார். மேலும் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தார். உடனே அவரை பொதுமக்கள் பிடித்து அங்கு வந்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவரை போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று போலீஸ் விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது தன் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் இருந்ததாகவும் தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு அழைத்தும் கூட அவர் வர இல்லாததால் அவரை கொலை செய்யும் எண்ணத்தில்தான் தான் வந்ததாகவும் கடைசியாக ஒரு முறை அவரை அழைத்தும் கூட அவர் வர மறுத்ததால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற நான் ஸ்வேதாவை சம்பவ இடத்திலேயே நடு ரோட்டிலேயே குத்தி கொடூரமாக கொலை செய்தேன் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து ஸ்வேதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை சிங்காநல்லூரில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பாரதியையும் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்த சம்பவமானது பொள்ளாச்சியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.